آمين. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. تباركت يا ذا الجلال والإكرام. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قليت ولا مبدل لما حكمت لا ينفع الجد منك الجد. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. يا ربي أعط لنا علما وفهما كما أعطيت يا ربنا للشيخ غزالي. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரட்சகனே, நாயனே, யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய நாயனே, யா அல்லாஹ் பசிக்கின்ற மனிதருக்கெல்லாம் ருசிக்கின்ற உணவளிக்க ஒரு இரட்சகனே, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரட்சகனே, எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் நீ முழுமையாக மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ எங்கள் உஸ்தாத்மார்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் நண்பர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தாருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் ரட்சகனே, எங்கள் முன் வஃபாத்தானோருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் பின் வரக்கூடியவருடைய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரட்சகனே, யா அல்லாஹ் நீ மன்னிக்காவிட்டால் எங்கள் பாவத்தை யாரும் மன்னிக்க மாட்டார் ரப்பே. யா அல்லாஹ் நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய் ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் பாவத்தை அனைத்தையும் முழுமையாக மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உலகத்தில் பிறக்கக்கூடிய முஸ்லீமாக பிறக்கக்கூடிய ஆண் பெண் சகோதர சகோதரிகள் செய்த அனைத்து பெரிய சிறிய பாவங்கள் எல்லாம் நீ மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் அறியாமல் செய்து ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய மனசு இச்சையால் பாவம் செய்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ் வெட்டப்பட்ட சைத்தானின் தூண்டுதலால் பாவம் செய்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ் அதை விட்டெல்லாம் பாதுகாப்பு கூட ரப்பே. யா அல்லாஹ் பெரிய பாவமோ அது சிறிய பாவமோ அது எங்களை மன்னித்துக் கொள் ரப்பே. யா அல்லாஹ் பெரிய பாவமோ சிறிய பாவமோ செய்தால் பாவம் ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே நீ மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ் நீ கஃபூராக இருக்கின்றாய் ரப்பே. யா அல்லாஹ் நீ ரஹமுர் ராஹிமீனாக இருக்கின்றாய் ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே ரட்சகனே எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னிப்பாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் பாவமே செய்யாத நன்மக்கள் போல் எங்களை ஆக்குடா ரப்பே. பாவத்தின் மீது வெறுப்பை கூறா ரப்பே. நன்மையின் மீது ஆர்வத்தை கூறா ரப்பே. நன்மை அதிகமாக செய்யக்கூடிய ஆர்வத்தை கூறா ரப்பே. சுன்னத்தை மீது ஆர்வத்தை கூறா ரப்பே. நஃபில் தொழுகை மீது ஆர்வத்தை கூறா ரப்பே. யா அல்லாஹ் இஃப்ஸின் மீது ஆர்வத்தை கூறா ரப்பே. இல்மின் மீது ஆர்வத்தை கூறா ரப்பே. திறமை சார்ந்த விஷயங்களின் மீது ஆர்வத்தை கூறா ரப்பே. உன்னுடைய கலாமை ஓதுவதற்கு ஆர்வத்தை கூறா ரப்பே.
அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் ஆர்வத்தை கூற ரப்பே. யா அல்லாஹ் ஆர்வம் இல்லாத மாணவர்களாக ஆகிவிடாத ரப்பே. யா அல்லாஹ் தேடக்கூடிய மாணவர்களாகிற ரப்பே, இல்மை தேடக்கூடிய மாணவர்களாகிற ரப்பே, திறமை சார்ந்த விஷயத்தை தேடக்கூடிய மாணவர்களாகிற ரப்பே. யா அல்லாஹ் தேடுதல கூற ரப்பே, தேடல கூற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களை மா நல்ல ஒரு நல்ல ஒரு நற்குண மாணவர்களாக ஆகிற ரப்பே, முயற்சி செய்யக்கூடிய மாணவர்களாகிற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆலிமாக ஆக வேண்டும் ரப்பே, நாங்கள் எல்லாம் பெரிய பெரிய ஹாஃபிலாக ஆக வேண்டும் ரப்பே, நாங்கள் எல்லாம் பெரிய பெரிய காரியாக ஆக வேண்டும் ரப்பே, நாங்கள் எல்லாம் பெரிய பெரிய முஃப்தியாக ஆக வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ் எங்களுடைய ஆசைகள் இருக்கின்ற ரப்பே. யா அல்லாஹ் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் ஏழு வருடம் இந்த அத்தாய் கல்வி குழுமத்திலே தொடரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் புது வாழ்க்கையிலேயே தொடரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எக்காரணத்து கொண்டும் நாங்கள் விலகி செல்லக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் எக்காரணத்து கொண்டும் மதரசா லைஃபை விட்டுறக்கூடாது ரப்பே. யா அல்லாஹ் ஏழு வருடம் இந்த அத்தாய் கல்வி குழுமத்தை நாங்கள் பயணிக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் எந்த மாதிரியான சங்கடமான நிலை வந்தாலும் அதையெல்லாம் சகித்து தன்மையை கூற ரப்பே, அதையெல்லாம் சகிக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் சகித்த தன்மையை கூற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் அத்தை எங்கள் அம்மா கை கால் சலாமத்தி கூற ரப்பே, நீண்ட ஆயுளை கூற ரப்பே, மன நிம்மதியான வாழ்க்கை கூற ரப்பே, உடல் சிஹாதான வாழ்க்கை கூற ரப்பே, உடல் ஆரோக்கியமான வாழ்க்கை கூற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே, ஹலாலான முறையில் சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை கூற ரப்பே, ஹராமை விட்டு பாதுகாப்பு கூற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்காக இரவும் பகலுமாக உழைக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்காக இரவு பகலுமாக உழைக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, வேர்வை சிந்தி உழைக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் சில நேரத்தில் சில நேரத்தில் ரத்தத்தை கூட சிந்தி உழைக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் அதை புரிந்து வாழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, அதை புரிந்து பழகு அதை புரிந்து நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, அதை புரிந்து படிக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, அவரிடத்தில் நல்ல பேர் வாங்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, யா அல்லாஹ் எந்த ஒரு சங்கடமான நிலையிலும் எங்கள் அத்தை எங்கள் அம்மாவை தோல்வியாக்கி விட்டது ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் அத்தை எங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்தாது ரப்பே, அவர்கள் தாங்க மாட்டார் ரப்பே, பலகீனமானவர்கள் ரப்பே. யா அல்லாஹ் எங்களை பார்த்தால் அவர்கள் கண்கள் எல்லாம் குளிரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, அதை போன்ற மாணவர்களாகிற ரப்பே, அதை போன்ற பிள்ளைகளாகிற ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, யா அல்லாஹ் எங்கள் அத்தை எங்கள் அம்மா ஆசை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, அவர்கள் எதை போன்ற ஆசைப்படுகிற நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் நாங்கள் ஆசை நிறைவேற்றால் எங்கள் ஆசை யாரும் நிறைவேற்ற இருக்க மாட்டார் ரப்பே. யா அல்லாஹ் அவருடைய ஆசை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, அவருடைய ஆசை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, எங்கள் பெற்றோரோட ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே, எங்கள் உஸ்தாத் மாவோட ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, யா அல்லாஹ் வஃபாத் ஆவதுக்குள்ளே எங்கள் பெருமானாரை பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் வஃபாத் ஆவதுல காபாவை கண் கண்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் நாங்கள் வஃபாத் ஆவதுல காபாவை பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் உன்னுடைய புனிதமான வீட்டுக்கு வரதுக்கான தடயங்கள் எந்த எந்தவித தடயங்கள் போட்டு ரப்பே.
யா அல்லாஹ் உன்னுடைய புனிதமான வீட்டுக்கு வந்து ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் ரவுலாவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னுடைய புனிதமான காபாவை பார்த்து எங்கள் கண்கள் எல்லாம் எங்கள் கண்கள் எல்லாம் குளிரக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் உன்னுடைய புனிதமான காபாவை பார்த்து அந்த பார்க்கும் நிலத்தில் அந்த பார்க்கும் அந்த நேரத்தில் எங்கள் ரூஹை பிரித்துக்கொள் ரப்பே. யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் மீது ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் மீது சலாம் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் ரவுலா ஷரீஃப் எதிரில் அமர்ந்து ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. புர்தா ஷரீஃப் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. சுபஹான மௌலித் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை கனவிலோ நினைவிலோ கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அவர் இடத்தில் பேசக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. அவருடைய வாழ்க்கை வரலாறு என்னென்ன போல இருந்தாலோ அதே போல் நாங்கள் செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் அனைத்து சுன்னத்துகளை பின்பற்றக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் மீது ஹிப்பு உப்பு குற ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் மீது இஸ்கு குற ரப்பே. பெருமானார் மீது விருப்பத்தை குற ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் மீது ஆர்வத்தை குற ரப்பே. பெருமானாரை பார்க்கும் விஷயத்தில் ஆரம்பத்தை குற ரப்பே. யா அல்லாஹ் சுன்னத்தை பின்பற்றக்கூடியதுக்கு ஆர்வத்தை குற ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, யா அல்லாஹ் ரப்பே, எங்கள் வஃபாத் ஆவதில் பெருமானாரை பார்க்கிற ரப்பே. யா அல்லாஹ் கனவிலோ அல்லது நிலவிலோ பார்த்து கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தை ரப்பே. யா அல்லாஹ் நீ அரிசி நிலை எங்கள் பெருமானாரை கண்டு மகிழ்ந்தாயே. யா அல்லாஹ் நீ அரிசி நிலை எங்கள் பெருமானாரை கண்டு மகிழ்ந்தாயே. கண்ட மகிழ்வை தாடா ரப்பே. யா அல்லாஹ் கண்ட மகிழ்வை இந்த பாவிகளுக்கு தாடா ரப்பே. யா அல்லாஹ் கண்ட மகிழ்வை இந்த பாவியர் கண்களுக்கு தாடா ரப்பே. யா அல்லாஹ் தராம வஃபாத்தாக்கிட்டாது ரப்பே. எங்களால் நாங்கள் எல்லாம் எங்கள் பெற்றோர்கள் எல்லாம் உஸ்தாதுமார்கள் அனைவரும் எங்கள் பெருமானாரை பார்த்து வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை ரப்பே. அவரிடத்தில் பேசினபடியாக எங்கள் ரூஹ் எடுத்துக்கொள் ரப்பே. அவரிடத்தில் பேசினபடியாக ரூஹ் எடுத்துக்கொள் ரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்காக ஓடி வந்து சிபாரிசு செய்வார்களே. யா அல்லாஹ் எங்களுக்காக ஓடி வந்து ஷஃபா செய்வார்களே. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட பெருமானார் மீது விருப்பத்தை கூற ரப்பே. அப்படிப்பட்ட பெருமானார் மீது காதலை கூற ரப்பே. யா அல்லாஹ் அவர் அவரிடத்தில் கொஞ்சம் கூட காதல் இல்லாமல் இருக்கின்ற ரப்பே. யா அல்லாஹ் அவரிடத்தில் கொஞ்சம் கூட காதல் இல்லாமல் இருக்கின்ற ரப்பே. எங்களுக்காக சிபாரிசு செய்பவர்கள் ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை ஷஃபாத் நசீபாக்குற ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை சிபாரிசு நசீபாக்குற ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை சிபாரிசு நசீபாக்குற ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே பெருமானாரை பார்க்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் பெருமானாரை கண்டு மகிழ்ந்த ரப்பே. அது எங்களுடைய ஆசையாக இருக்கின்ற ரப்பே, எங்களுடைய கனவாக இருக்கிற ரப்பே. அந்த கனவெல்லாம் நீ நினைவாக்குற ரப்பே. ரட்சகனே நினைவாக்குற ரப்பே. ரட்சகனே நினைவாக்குற ரட்சகனே. யா அல்லாஹ் நினைவாக்குற ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் இல்மில் பரக்கச் செய்ய ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் இல்மில் பரக்கச் செய்ய ரப்பே. எங்கள் இல்மை அதிகப்படுத்த ரப்பே. எங்கள் இல்மில் அதிகப்படுத்த ரப்பே. யா அல்லாஹ் பெரிய பெரிய நஹ்வி ஆக்குற ரப்பே. யா அல்லாஹ் நடத்தக்கூடிய அனைத்து கிருதா கிதாபினையும் கழித்து குடிக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே.
யா அல்லாஹ் அனைத்து கிதாபையும் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் அனைத்து அரபி கிதாபையும் ஓதக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, பாடம் நடத்தும் போது நாங்கள் கவனிக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் கவனம் செதறாமல் நாங்கள் நடத்தக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் நாங்கள் எல்லாம் நிறைய மாணவர்களுக்கு நடத்தக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. பெரிய பெரிய ஒஸ்தாதுமார்களை ஆக்குற ரப்பே. யா அல்லாஹ் கனவாக இருக்கின்ற ரப்பே, பெரிய பெரிய ஒஸ்தாதுமார்களை எங்களை ஆக்குற ரப்பே. யா அல்லாஹ் நிறைய மாணவர்கள் நிறைய மாணவர்கள் நாங்கள் எங்கள் மூலியமாக உருவாக்கக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் ரட்சகனே, எங்கள் ஜாமியத்தில் பரக்கச் செய்ற ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் ஜாமியத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இல்மில் பரக்கச் செய்ற ரப்பே. என் ஜாமியத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய திறமை சார்ந்த விஷயத்தில் பரக்கச் செய்ற ரப்பே. என் ஜாமியத்தில் படிக்கக்கூடிய மாணவருடைய கலாமில் பரக்கச் செய்ற ரப்பே. யா அல்லாஹ் அவர் இல்மில் பரக்கச் செய்ற ரப்பே. அவளெல்லாம் பெரிய பெரிய நஹ்வி ஆக்குற ரப்பே. அவருடைய ஆசை நிறைவேற்று ரப்பே. அவருடைய கனவை நிறைவேற்று ரப்பே. யா அல்லாஹ் என் ஜாமியத்துக்கு என்னென்ன தேவை இருக்கின்றதோ அனைத்து தேவையை நீ பூர்த்தி செய்கிற ரப்பே. யா அல்லாஹ் நீ இரு- இலாஹாக இருக்கின்ற ரப்பே, என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வனாக இருக்கின்ற ரப்பே. என் ஜாமியத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தேவையும் பூர்த்தி செய்கிற ரப்பே. யா அல்லாஹ் நீ நீ- நீ கொடுத்த நியாமத்துக்கு சுக்குர் செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் நீ நியாமத்தை அதிகப்படுத்துவாய் ரப்பே. சுக்குர் சொன்னால் அதிகப்படுத்துவாய் ரப்பே. அப்படிப்பட்ட சுக்குர் சுக்குர் நான் சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. கோடான கோடி நன்றி சொல்லக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. நீ கொடுத்த நியாமத்தை எண்ணி பார்க்காத அளவு நியாமத்தை கொடுத்திருந்தாய் ரப்பே. அதெல்லாம் மறந்து வாழ்ற ரப்பே. அதெல்லாம் மறந்து வாழ்ற ரப்பே. யா அல்லாஹ் யார் யாரோ சாப்பாடு இல்லாமல் தவிக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் இருக்க இடம் இல்லாமல் தவிக்கின்றார் ரப்பே. நல்ல உஸ்தாதுமார்கள் கிடைக்காமல் தவிக்கின்றார் ரப்பே. நல்ல நண்பர்கள் கிடைக்காமல் தவிக்கின்றார் ரப்பே. நல்ல பெற்றோர்கள் கிடைக்காமல் தவிக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் இருக்கும் இடம் இல்லாமல் தவிக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் போட ஆடை இல்லாமல் தவிக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் அதை விட்டு எல்லாம் எங்களை பாதுகாக்கின்றார் ரப்பே. யா அல்லாஹ் அதை விட்டு எல்லாம் எங்களை பாதுகாத்திருக்கிறார் ரப்பே. எவ்வளோ சுக்கு சொன்னாலும் நன்றி பயிராகாது ரப்பே. உனக்கு எவ்வளோ சுக்கு சொன்னாலும் மீடாகாது ரப்பே. உனக்கு நிறைய நிறைய சுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் உன் நிறைய நிறைய சுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. எங்கள் நியாமத்தை நினைத்து சுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்துக்கு ரப்பே. யா அல்லாஹ் நியாமத்தை எல்லாம் நாங்கள் அதிகப்படுத்து ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த கஷ்டம் இருக்கின்றோ கஷ்டத்தை லேசாக்குற ரப்பே. யா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த கஷ்டம் இருக்கிறதோ லேசாக்குற ரப்பே. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை கூட ரப்பே. யா அல்லாஹ் நீ குர்ஆன்ல சொல்றியே, இன்ன பத்திஷ ரப்பிக்கல சீதீத், ரப்பின் பிடி என்பது ரொம்ப கடினமான பிடி என்று சொல்றாய் ரப்பே. அப்படிப்பட்ட பிடியை வைத்தங்களை பிடிக்காத ரப்பே. நான் தாங்க மாட்டேன் ரப்பே. உன்னுடைய அடியார்கள் ரப்பே. நான் தாங்க மாட்டேன் ரப்பே. பலகீனமான ஒரு ரப்பே. யா அல்லாஹ் உன்னுடைய அடியார் ரப்பே. நாங்கள் தாங்க மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எந்த துவா கேட்க நினைத்தனோ, எந்த துவா கேட்க மறந்தனோ அனைத்து துவாயும் உன்னுடைய குதிரத்தால் உன்னுடைய வல்லமையால் இந்த துவா கபுல் செய்ய ரப்பே. யா அல்லாஹ் பெருமானார் பொருட்டால், நபிமார்கள் பொருட்டால், சஹாபாக்கள், வலிமார்கள், சித்திகின்கள், உஸ்தாதுமார்களின் பொருட்டால் துவா கபுல் செய்ய ரப்பே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனத்தன் வகினா அதாபன்னார். ரப்பனா ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.